வணக்கம் நண்பா, LIJIN KANYAKUMARI பேசுகிறேன். மற்ற அகாடமியை கம்பேர் பண்ணும்போது நம்ம கிட்ட பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் கம்மியாக தான் இருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மற்ற அகாடமியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டூடெண்ட் வந்தாலும் உடனே அட்மிஷனை போட்டு படுக்க வச்சுருவாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். ஆனால் நம்ம அகாடமியை பொறுத்த வரைக்கும் அகாடமியோட என்ன சொல்ற ஸ்டாண்டர்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கரெக்டாக செக் பண்ணி, அதாவது ஓப்பன் சேலஞ்ச் நம்ம செக் பண்ணி, அதாவது நம்ம வந்து மெடிக்கல் செக் பண்ணால் ஒரு நண்பன் ஆர்மியில் போய் மெடிக்கலில் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. 101% சொல்கிறேன். ஸோ பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அவனை வந்து செக் பண்ணி தான் நாங்கள் வந்து சேர்த்துக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு நார்மலாக அவனுக்கு வந்து செலக்ட் ஆக வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் அவனை வந்து நம்ம ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது ஒவ்வொரு டைமும் அவனை வந்து பார்க்கும்போது நமக்கு மனசு உறுத்தக்கூடாது அப்படின்றதுனால தான் ஆப்டாக இவனுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நாம் செக் பண்ணி அவனை வந்து செலக்ட் பண்ணுறோம். ஸோ இது வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 35க்கும் மேலே, அதாவது ஸ்டார்ட் பண்ணி 6 மாதம் தான் ஆயிடுச்சு. ஸோ இது வரைக்கும் கிட்டத்தட்ட 35க்கும் மேலே வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம். மீன்ஸ் ரிஜெக்ட் மீன்ஸ் நான் ரிஜெக்ட் பண்ணல, அவங்களுக்கு வந்து இராணுவத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அதாவது சரி பண்ண முடியாத அளவுக்கான பிரச்சனைகள் இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற நண்பர்கள் எல்லாம் 100% மிலிட்ரிக்கு தகுதியானவங்க. ஸோ நீங்களும் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
அந்த நம்ம இது கோல்.